ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்தின் நான்காம் திருமொழி, திருப்புல்லாணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய இரண்டாவது திருமொழி. அதனுடைய நான்காவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முன்னிரண்டு பாடல்களிலே தூதுவிட்ட தலைவி புள்ளினங்காள் என்று அழைத்து பூது தூதுவிட்டாள் அல்லவா? முதலிலே என் உடலின் உபாதையை சொல்லுங்கள், துன்ப என் உடல் படும் துன்பத்தை சொல்லுங்கள், எனக்கு பசலை நோய் வந்துவிட்டது என்று இரண்டாம் பாசுரத்திலே சொன்னாள். மூன்றாம் பாசுரத்தாலே என்னுடைய சிந்தை நோயை சொல்லுங்கள் என்று தூதுவிட்டாள். அப்படி முதல் முன்னிரண்டு பாடல்களாலே தூதுவிட்ட தலைவி இந்த பாடலிலே எம்பெருமானுடைய இயல்பினை அருகிலிருந்த தனக்கு அருகிலிருந்த சிலருக்கு சொல்லுகிறாள். பரிய இரணியனது ஆகம் அணி உகிரால் அறிவுருவாய் கீண்டான் அருள் தந்தவா நமக்கு. பொருதிரைகள் போந்து உலவு புல்லாணி கைதொழுதேன் அரிமலர்கண் நீர் ததும்ப அம்துகிலும் நில்லாவே. அரிமலர்கண் வண்டுகளடர்ந்த மலர் போன்ற கண்கள், அதையுடைய அந்த கண்களிலே நீர் ததும்ப அம்துகிலும் நில்லாவே. துகில் என்றால் உடை, உடையும் நிற்க மாட்டேன் என்கிறது என்கின்றார். பரிய இரணியனதாகம் அணி உகிரால் அணி உருவாய் கீண்டான் அருள் தந்தவா நமக்கு. பொறு திரைகள் போந்துலவு புல்லாணி கைதொழுதேன் அரிமலர்கண் நீர் ததும்ப அம்துகிலும் நில்லாவே. பரிய இரணியனது ஆகம், வரங்களின் வலிமையாலே பருத்த இரணியனுடைய மார்பினை பரிய இரணியனதாகம் அணி உகிரால் அழகான நகங்களாலே, எம்பெருமான் தன்னுடைய அழகான நகங்களாலே அறிவுருவாய் கீண்டான். நரசிங்க வடிவெடுத்து பிளந்த எம்பெருமான், நரசிங்க வடிவெடுத்து பிளந்த நம் பெருமான் அருள் தந்தவா நமக்கு. நம் திற நம்மிடம் கருணை பாலிப்பது ரொம்ப அழகாக இருக்கிறது. இது பெரிது மொழிதல் மாதிரி. நம்மிடம் கருணை பாலிக்கிறது மிக அழகாக உள்ளது. பொறு திரைகள் போந்து உலவு புல்லாணி கைதொழுதேன். மோதும் அலைகள் வந்து உலவக்கூடிய திருப்புல்லாணியை நான் வணங்கினேன். அரிமலர்கண் நீர் ததும்ப, செவ்வரி வளர்ந்த மலர் போன்ற கண்களிலே நீர் தழும்பும்படியாக அரிமலர்கண் நீர் தழும்ப அந்துகிலும் நில்லாவே. அழகிய ஆடையும் அறையில் தங்காதபடி போகிறது.
அப்படி இளைத்து விடுகிறேன் என்று சொல்கிறாள் இந்த பாசுரத்தாலே. பரிய இரணியனது ஆகம் அணிவுகிறால் அறிவுருவாய் கீண்டவன் அருள் தந்தவா நமக்கு, அருள் தந்தவா நமக்கு. பொருதிரைகள் போந்துலவு புல்லாணி கைதொழுதேன் அரிமலர் கண் நீர் ததும்ப அந்துகிலும் நில்லாவே. இரணியனுடைய மார்பை நரசிம்மமாகி நகங்களாலே கிழித்தொழித்த எம்பெருமான் நம் விஷயத்தில் அருள் செய்த விதம் என்ன? ஒன்றின் மேல் ஒன்றாக எரிந்து வருகிற அலைகள் அருகே வந்து உலாவப் பெற்ற திருப்புல்லாணியை தொழுதவளான என்னுடைய வண்டு படிந்த பூ போன்ற கண்களில் இருந்து நீர் தழும்ப அழகிய ஆடையும் அறையில் தங்குவது இல்லை. இந்த பாசுரம் ஆத்மகதமாக செல்லுகின்றது. தனக்கு சுவாமி ஒருவன் இருக்கிறான் என்றும் காண்கின்ற உடலுக்கு மேற்பட்ட ஆத்ம வஸ்து ஒன்று உண்டு என்றும் இரணியனுடைய மார்பை பிளந்து பிரகலாதனுக்கு அருள் புரிந்த பெருமான் பக்தர் அனைவரிடமும் வேறுபாடின்றி அருள் செய்ய வேண்டியிருக்க நம்மளவிலே அது செய்யாமை தகுதியோ என்கிறாள் முன்னடிகளாலே. அருள் தந்த வாகல்லாத மூடனை பார்த்து நீ கற்ற விதம் ரொம்ப அழகு என்றால் நீ ஒன்றும் கற்கவில்லை என்று பொருள் வருவது போல பெருமான் நமக்கு அருள் தரவில்லை என்ற பொருள்படும். அரிமலர் கண்ணீர் ததும்ப அலைகள் உலாவும் புல்லாணியை நான் ஆசைப்பட்டேன், அதலால் தண்ணீரில் இவளுக்கு மிகவும் ஆசை போலும் என்று எண்ணி அதை நான் தேடி ஓடி வேண்டாதபடி உடம்பெல்லாம் கண்ணீர் சோறும்படி செய்து விட்டார். அரிமலர் கண்ணீர் தழும்ப அம்துகிலும் நில்லா. தலைவன் தலைவனை பிரிந்த வருத்தத்தாலே உடல் இளைத்து போகவே ஆடை தங்கவில்லை என்கிறாள். இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். பரிய இரணியனது ஆகம், இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற எண்ணம் உடையவன் அல்லன் அவன் இரணியன். எம்பெருமானை பெற வேண்டும் என்னும் மேன்மையும் தன் நெஞ்சிலே வைத்து வளர்ந்த உடல் அல்ல இரணியனுடைய உடல். தனக்கு மேம்பட்டவன் ஒருவன் இருக்கிறான் என்ற எண்ணமே இல்லாமையாலே எம்பெருமானை அடைய வேண்டும் என்னும் எண்ணம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த உடலுக்கு அப்பாற்பட்டு ஒரு பொருள் இருக்கிறது என்கின்ற எண்ணமும் இல்லை. உடலை பற்றிய பற்றே உடையவனாகையாலே உடலை நன்றாக வளர்த்து வைத்திருக்கிறான் இரணியன். எனவே தலைவன் ஒருவன் இருக்கிறான் என்றும் காணும் உடலுக்கு அப்பாற்பட்டதாயுள்ள ஆத்மா என்று உண்டு என்றும் மனதில் கரு கருதாமையாலே வரங்களின் வலிமையாலே உடலை வலிமையாக்கி கொண்டவன் இரணியன்.
இவ்வளவு வரங்களின் வலி இருந்தாலும் கூட அந்த வலிமையினாலே தடித்த உடல் எம்பெருமான் திருவுகிருக்கு, அந்த நகங்களுக்கு உணவாய் பிளப்பதற்கு இலக்காகிவிட்டது அந்த உடல். அணி உகிரால் நகங்களின் அழகை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கருதும்படியான எம்பெருமானுடைய அழகிய நகங்கள். அப்படிப்பட்ட நகங்களை இவனை இரணியனை கிழிப்பதற்கு பயன்படுத்த வேண்டியதாயிற்று அணி உகிரால். தேவிமார்களோடு பிராட்டிமார்களோடு கலவி நிகழ்த்தும் போதும் பயன்படுத்துவதற்கு கூசும் மென்மையான நகங்களை அல்லவா இரணியனது முரட்டு உடம்பை கிழிக்க பயன்படுத்தினான் எம்பெருமான். அரி உரு ஆய்கீண்டான். இரணியன் பெற்ற வரங்களிலே அகப்படாத வடிவாக இருக்க வேண்டும் என்பதாலே, அவன் வாங்கிய வரங்களில் வரக்கூடாது என்பதனாலே அவன் மனிதன் என்று சொல்லாமல், நரம் என்றும் சொல்ல முடியாமல், சிங்கம் என்றும் சொல்லக்கூடிய இல்லாமல் இரண்டையும் சேர்த்து கொண்டு நரசிம்மமாய் வந்து தோன்றினான் எம்பெருமான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களால் எனக்கு உயிர் போகக்கூடாது, மரணம் சம்பவிக்கக்கூடாது, தேவர்களால் சம்பவிக்கக்கூடாது என்றெல்லாம் வரம் வாங்கி வைத்திருந்தான். அதனாலே நரனும் விலங்கும் சிம்மமும் சேர்ந்த நரசிங்க வடிவாய் வந்தான். நரசிங்கத்தின் கோபத்தை கண்ட அளவிலே இரணியனது உடல் மென்மைப்பட்டு விட்டது. எனவே எம்பெருமான் இரணியனை முயற்சி இல்லாமல் தன் நகங்களாலே கிழித்து போட்டான். அருள் தந்தவா நமக்கு. ஒரு சிறுவனுக்கு அவன் தந்தையே பகையாக, பிரகலாதாழ்வானுக்கு அவன் தந்தையான இரணியனே பகையாக அப்போது வந்து உதவி செயல்பட்டவன் வலிமையற்ற ஒரு மகளுக்கு, எனக்கு நான் இங்கே பட்டு கொண்டிருக்கிறேனே, துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றேனே, வலிமையற்ற எனக்கு தன்னை பொறா பெறாமையாலே வந்த தன்னை பெறாமையால் வந்து துயரத்தின் திறமறிந்து வந்து உதவிய திறத்தை காண்பாயாக. எப்படி எனக்கு உதவி இருக்கிறான் அவன் பாருங்கள் என்று உதவவில்லை என்று சொல்கிறார். பொருதிரைகள் போந்து உலவு புல்லாணி கைதொழுதேன். பொருது முன்னீர் கரைக்கே மணிவுந்து புல்லாணி தொழுதும் எழு என்று முன்னர் பாசுரங்களில் ஈடுபட்டோம் அல்லவா, அதே அதைத்தான் இந்த வரிகளும் சொல்லுகின்றன. பொருதிரைகள் போந்து உலவு புல்லாணி கைதொழுதேன். அரிமலர் கண்ணீர் ததும்ப அம்துகிலும் நில்லாவே. கடல் அலைகள் வந்து உலவ கடலையும் அலைகளையும் கண்டு அவரோடு கூட அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். தண்ணீருக்கு இவள் தேடிப்போக வேண்டாம் என்று எம்பெருமான் என் உடம்பின் கண்ணீர் உண்டாகும்படி பண்ணினான் என்கிறாள். பொருதிரைகள் போந்து உலவு கல்லா புல்லாணி கைதொழுதேன். அந்த அலைகள் வந்து மணலிலே முத்துக்களை எல்லாம் தள்ளி கொண்டு வந்து சேர்த்து அந்த கடல் நீர் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த நீர் எங்கும் நீராக இருக்கிறது. இவளுக்கு இவள் கண்களிலே இவள் நீரை தேடி போக வேண்டாதபடி உடம்பெல்லாம் தண்ணீராக கண்ணீராக ஆகும்படி செய்து விட்டான். அத்துடன் உடல் அவன் பிரிவாலே பிரிவாற்றாமையாலே உடல் இளைத்து விட்டது. அதனாலே கட்டிய உடையும் நிற்கவில்லை என்கிறாள் இந்த இந்த பாசுரத்திலே. இதை போய் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறாள். அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். முன்னிருந்தவர்களுக்கு சொல்லுகிறாள். தூது சொல்லவில்லை இந்த பாசுரத்திலே. முன்னிருந்தவர்களுக்கு என்னுடைய நிலைமை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லுகிறாள். பரிய இரணியனது ஆகம் அணிவுகிறாள் அறிவுருவாய் கீண்டான் அருள் தந்தவா நமக்கு. அவன் எப்படி அருள் செய்திருக்கிறான் பாருங்கள். ஒரு ஒன்றும் செய்யவில்லை எனக்கு, அவனுக்காக செய்தான். இரணியனது ஆகத்தை தன் பையனுக்காக, தன் குழந்தைக்காக, சிறு குழந்தை பிரகலாதனுக்காக, தன் அடியானுக்காக அவனை அவனுடைய உடலை கிழித்து அவனுக்கு உதவினான். ஆனால் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை. எப்படி செய்திருக்கிறான் பாருங்கள், என்னை என்ன நிலைமையில் வைத்திருக்கிறான் பாருங்கள். பொருதிரைகளோ போந்து உலவு புல்லாணி கைதொழுதேன் அரிமலர்கண் நீர்ததும்ப அந்துலி துகிலும் நில்லாவே. எனக்கு கண்களிலிருந்து கண்ணீராக வடிகிறது, உடம்பெல்லாம் கண்ணீராக சொரிகிறது. என் உடை என்னிடம் நிற்பதில்லை, மெலிந்து போய்விட்டேன். என்னை எந்த அளவிலே வைத்திருக்கிறான் பாருங்கள் என்று முன்னிருந்தவர்களுக்கு சொல்லுகிறாள் பரகால நாயகி. பரிய இரணியனது ஆகம் அணிவுகிறாள் அறிவுருவாய் கீண்டான் அருள் தந்தவா நமக்கு. பொருதிரைகள் போந்து உலவு புல்லாணி கைதொழுதேன் அரிமலர்கண் நீர் ததும்ப அந்துகிலும் நில்லாவே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம், திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதிஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மாரி அரட்டமுக்கி ஆலிநாடன் அடையார் சீயம் மங்கைவேந்தன் கொற்றேவல் பரகாலன் கலியன் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.